பக்கவாதம்னு எடுத்துக்கிட்டாவே மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரீட்மெண்ட்டு தான். ஒன்று அலோபதி. அப்போ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்போ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய பாதிப்பின், நான் சொன்னேன்ல, இன்டர்னல் கரோட்டிட் ஆர்டரி பாதிப்பா, மிடில் செரிப்ரல் ஆர்டரி பாதிப்பா, அதே மாதிரி ஆன்டீரியர் செரிப்ரல் ஆர்டரி பாதிப்பா, போஸ்டீரியர் செரிப்ரல் ஆர்டரி பாதிப்பா, பேசிலார் ஆர்டரி பாதிப்பான்றதை வந்து அவங்க டயக்னோஸ் பண்ணி அப்போ ஸ்கேன் பண்ண பிறகு தான் நம்ம இது எந்த இடத்துல பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த சிடி ஸ்கேன் எடுத்ததுக்கு பிறகு நம்ம பயப்படாமல் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அதை நம்ம செய்யலாம். அப்போ ஒரு பக்கவாத பேஷண்ட்டுனா எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் வந்து அலோபதி தான். அதை தவறாமல் மூணு மணி நேரத்துக்குள்ளே எடுத்துட்டோம் அப்படின்னா அதை கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க. ஈஸியாக இந்த பக்கவாதத்தை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா ஒரு நாலரை மணி நேரத்துக்குள்ளேயாச்சும் போகணும். அப்படி போனாலும் உங்களை வந்து ஈஸியாக நம்ம வந்து காப்பாற்றிடலாம். அதுவும் பிரச்சனையை பொறுத்து தான். இப்போ லேட்டாக போயிட்டோம் அப்படின்னா நம்ம அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம stroke ஆனதுக்கு முறையை எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா physiotherapy சிகிச்சை. இந்த physiotherapy சிகிச்சைன்றதை வந்து நம்ம தொடர் சிகிச்சையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பக்கவாதத்திலேருந்து ஏர்லியராகவே நம்ம சரியாயிடலாம். அதே மாதிரி இந்த physiotherapy சிகிச்சைன்றதும் வந்து அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரையும் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம பிரச்சனை என்ன மாதிரி பாதிப்பில் இருக்கோ அது மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒரு பிசியோதெரபிலே வந்து நீரோ படித்த ஒரு பிசியோதெரபிஸ்ட்டை போகும்போது அவர் கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி எந்த அளவு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எப்படி வந்து உங்களுக்கு அலோபதி மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து ஈஸியாக டயக்னோஸ் பண்ணி அந்த உங்கள் பிரச்சனையை வந்து எவ்வ எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அது மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு சரியாயிருது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பெஷலான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்காதனால பாதிக்கப்படுறாங்க. அவங்க இப்போ இது மாதிரி எங்களை மாதிரி ஆள்கள்கிட்ட வரும்போது எங்களுடைய சிறப்பு சிகிச்சையின் மூலமாக வந்து ஈஸியாக உங்களை வந்து நாங்கள் சரி பண்ணி தர்றோம். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்க்குற கேஸெல்லாம் ஸ்டார்டிங்கில் போய் ட்ரீட்மெண்ட் நான் பார்க்குறேன்னு வச்சுக்கிங்களேன், ரொம்ப அழகாக சரி பண்ண முடியுது. நிறைய பேர் ஈஸியாக நடந்துடுறாங்க. அவங்க திரும்ப பாதிக்கப்பட்ட கையில் சாப்பிட்ற மாதிரி வந்துடுறாங்க. நானே நிறைய பேஷண்ட் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு பதினேழு வருஷமாக இந்த physiotherapy துறையில் இருக்கிறேன். நான் எம்பிடி நியூரோ பண்ணியிருக்கேன், பிஜிடிஎம்டி ஆர்த்தோபெடிக் மேனுவல் தெரப்பி பண்ணியிருக்கேன். அப்போ இந்த ட்ரை நீடிலிங்லேயும் நான் ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்போ உங்களை என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நீங்கள் ஈஸியாக வந்து அஹ், சரியாவீங்கன்றதை வந்து நாங்கள் ஆரம்பத்திலே டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அழகாக கொண்டுட்டு வந்துடுறோம். இன்றைய சிகிச்சை முறை பார்த்தீங்கன்னா நிறையா மாறிடுச்சு. ஆஹ் அதே மாதிரி வந்து நிறைய physiotherapist எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கிறாங்க. இப்போ இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கிட்ட போகும்போது அழகாக ஈஸியாக சரியாயிருது. ஆஹ் இப்போ நம்மளும் வந்து physiotherapist என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறபடி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் தான் அந்த முறைப்படி வந்து நம்ம ஒரு நாலு வேளை பயிற்சி சொன்னால் ஒரு மூணு வேளையாவது பயிற்சி செய்யணும். அப்போ தான் சரியாகும். அஹ் உடனே வந்து சரியாயிடுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னா உங்களை ஈஸியாக வந்து நீங்களே மூவ்மெண்ட் பண்ணிக்கிற மாதிரி நம்ம பாருங்க, நம்ம மூளை நல்லா செயல்படும்னா நீங்களா எந்த அளவுக்கு வந்து நாங்கள் கொடுக்குற பயிற்சியை புரிஞ்சுக்கிட்டு நீங்களா முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பக்கவாதமே சீக்கிரம் சரியாகும். அப்போ பக்கவாதம் சரியாகணும் சீக்கிரம் அப்படின்னா நீங்கள் நிறைய முயற்சி பண்ணணும். ஆஹ் பக்கவாதம் வந்து உடனே கிளியர் ஆயிராது. ஆஹ் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் ரொம்ப மோசமாக இருக்கிற நிலைமையை வந்து நாங்கள் உடனே கிளியர் பண்ணி அவங்க தானாக பயிற்சி பண்ணுற மாதிரி மாற்றிடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண நல்லா டெவலப் ஆகிடும். நம்ம ஃபஸ்ட்டு மெதுவாக பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பீடாக செய்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஸ்பீச்சு இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாயிடும். இதற்கு நம்ம உங்களோட முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களும் பயிற்சி பண்ணணும். அதே மாதிரி physiotherapist டை வச்சும் physiotherapy கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும்போது ஈஸியாக இந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து நீங்கள் சரியாயிடலாம். உங்களுக்காக physiotherapy மருத்துவர் Doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.